நம்ம ரெஜிஸ்ட்ரார் எல்லாமே சேர தயாராக இருக்காங்க. எல்லா டீன்ஸுமே சப்போர்ட் பண்ணுறாங்க. என்டையர் இன்ஸ்டியூட் சப்போர்ட் பண்ணுது. அதனால எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. என்ன ஹெல்ப் பண்ணால் கேளுங்க, நான் செய்கிறேன். Thank you very much.
நமது ஐஐடிஎம் முத்தமிழ் மன்றத்தின் தலைவர் திரு சுப்பிரமணியம் அவர்களை சிறப்புரையாற்ற அழைக்கிறோம்.
தங்க மீன்களை பார்க்கின்றேன், கவிஞர் வைரமுத்து வழங்கிய முத்தை பார்க்கின்றேன். ஏனென்று சொன்னால் இங்கே தமிழ் கடல் திரண்டிருக்கிறது. நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கின்ற இயக்குனர் பேராசிரியர் ரா பாஸ்கர் ராமமூர்த்தி அவர்களே, பதிவாளரும் செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்தினுடைய இயக்குனருமாகிய மாண்புமிகு எங்கள் அம்மா திருமதி வி ஜி பூமா அவர்களே, பேராசிரியர் சுதர்சன் பத்மநாபன் அவர்களே, தங்க மீன்களை உலவ விட்டிருக்கின்ற இயக்குனர் ராம் அவர்களே, கவிஞர் வைரமுத்து வழங்கிய தமிழ் முத்து கவிஞர் கார்கி அவர்களே, இந்த மன்றத்தை சிறப்பாக துவக்கி நடத்தி கொண்டிருக்கின்ற ராமச்சந்திரன், குருபாலன், ஜெயச்சந்திரன், சக்திவேல், காவியா உள்ளிட்ட நூற்றுக்கணக்கான மாணவ செல்வங்களே, எங்கள் முத்தமிழ் மன்றத்தினுடைய நிர்வாகிகளே, அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். கற்க கசடற என்ற அமைப்பை இவர்கள் துவங்கி இருக்கின்றார்கள். நீங்கள் கற்க வேண்டும். எப்படி கற்க வேண்டும்? கசடு அற கற்க வேண்டும். இவர்களும் கசடு அற கற்பிப்பதற்கு தயாராக இருக்கின்றார்கள். அதற்காகத்தான் இந்த அமைப்பினை நிறுவி இருக்கின்றார்கள். இன்றைக்கு கற்பிப்பதும் எளிது, தமிழை கற்பதும் எளிது. ஏனென்று கேட்டால், இந்தியாவில் இருக்கின்ற எந்த மொழியை எடுத்துக்கொண்டாலும் அதிலே முப்பது அல்லது நாற்பது சதவீதம் சொற்கள் தமிழ் சொற்கள் தான். ஆக தமிழை கற்க விரும்பி தெலுங்கு மொழி பேசக்கூடியவர்கள் வந்தாலும் சரி, கன்னடம் பேசக்கூடியவர்கள் வந்தாலும் சரி, இந்தி பேசக்கூடியவர்கள் வந்தாலும் சரி, சமஸ்கிருதம் பேசக்கூடியவர்கள் வந்தாலும் சரி, எந்த மொழி பேசக்கூடியவர்கள் வந்தாலும் அதனை கற்பது மிகவும் எளிது, மிகவும் எளிது, கற்பிப்பதும் மிகவும் எளிது என்பதை நான் இங்கே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நாங்கள் பேசுகின்ற மொழி தெலுங்கு, நாங்கள் பேசுகின்ற மொழி கன்னடம், நாங்கள் பேசுகின்ற மொழி இந்தி, நாங்கள் பேசுகின்ற மொழி சமஸ்கிருதம் என்று இருந்தாலும் கூட அத்தனை மொழிகளுக்கும் தாயாக விளங்கக்கூடிய தகுதிப்படுத்த மொழி தமிழ் மொழி என்பதை தீர்மானித்து நீங்கள் எல்லாம் இங்கே வந்திருக்கின்றீர்கள். உங்களை எல்லாம் வணங்கி வரவேற்கின்றேன். ஒரு மொழி என்பது செம்மொழியாக உருப்பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு பலவித தகுதிகளை உலக அரங்கம் விதித்திருக்கின்றது. முதலாவதாக அந்த மொழி தொன்மையானதாக இருக்க வேண்டும். எப்போது தோன்றியது என்று அளவிட முடியாத அளவிற்கு மிக தொன்மையானதாக இருக்க வேண்டும். அப்படி பார்த்தால் மிக தொன்மையான மொழி தமிழ் மொழி. எந்தவித மாற்று மொழி கலப்பும் இல்லாத மொழியாக அந்த மொழி இருந்தால் அதை தொன் செம்மொழி என்று அழைப்பார்கள். தமிழ் மொழியை எடுத்துக்கொண்டால் எந்த விதமான மாற்று மொழிகளின் கலப்பினாலும் கூட்டணியினாலும் உருவாகாத மொழி தமிழ் மொழி. தமிழ் மொழியிலே எண்ணற்ற இலக்கியங்கள் உண்டு, இலக்கணங்கள் உண்டு. ஆகவே அது செம்மொழி.
சொல் வளமை என்று எடுத்துக்கொண்டாலும் கூட உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த மொழிக்கும் இல்லாத அளவிற்கு தமிழ் மொழியிலே சொல் வளம் உண்டு. இதற்கு ஒரே ஒரு செய்தியை சொல்லி நிறைவு செய்கின்றேன். ஒரு வள்ளல் பெருமானை பார்ப்பதற்கு ஒரு புலவர் வருகின்றார். வள்ளல் பெருமான் வீட்டிற்குள் இருக்கின்றார். வீட்டிற்கு வெளியே அவருடைய உதவியாளர் இருக்கின்றார். புலவரை பார்க்கின்றார். புலவரே, என்ன செய்தி என்று கேட்கின்றார். உடனே அந்த புலவர் சொல்கின்றார், ஐயா, நான் வள்ளல் பெருமானை பார்க்க வேண்டும். என்ன விஷயம்? நானூறு பொற்காசுகளை தருவதாக வள்ளல் பெருமான் சொல்லியிருந்தார், அதை கேட்டு பெற்றுக்கொண்டு வாருங்கள் என்று புலவர் சொல்லுகின்றார். உடனே அந்த உதவியாளர் வீட்டிற்குள் செல்கின்றார். சென்ற வேகத்தில் திரும்பி வருகின்றார். ஐயா, நான் வள்ளல் பெருமானிடத்திலே நீங்கள் சொன்ன செய்தியை சொன்னேன், நானூறு பொற்காசுகளை தருவதாக அவர் சொல்லவில்லை என்று சொல்லுகின்றார். உடனே புலவர் சிந்திக்கின்றார். சரி, முன்னூறு பொற்காசுகளை தருவதாக சொன்னார், அதை கேட்டு வாங்கி வாருங்கள் என்று சொல்கின்றார். உடனே அந்த உதவியாளர் உள்ளே செல்கின்றார். சென்ற வேகத்தில் திரும்பி வருகின்றார். புலவரே, முன்னூறு பொற்காசுகளையும் அவர் தருவதாக சொல்லவில்லையா, நீங்கள் சற்று சிந்தித்து சொல்லுங்கள் என்று சொல்கின்றார். புலவர் மீண்டும் சிந்திக்கின்றார். சரி, இருநூறு பொற்காசுகளை தருவதாக சொன்னார், அதையாவது கேட்டு பெற்றுக்கொண்டு வாருங்கள் என்று சொல்கின்றார். உதவியாளருக்கு சினம் வந்துவிட்டது. வேண்டா வெறுப்பாக உள்ளே செல்கின்றார். சென்ற வேகத்திலே மீண்டும் திரும்பி வருகின்றார். புலவரே, இருநூறு பொற்காசுகளை கூட கொடுப்பதாக அவர் சொல்லவில்லையாம், நீங்கள் ஏன் இவ்வாறு தவறாக சொல்கின்றீர்கள் என்று சொல்கின்றார். உடனே புலவர் யோசித்துவிட்டு, சரி, நூறு பொற்காசுகள் கொடுப்பதாக சொன்னார், அதையாவது கேட்டு வாங்கி வாருங்கள் என்று சொல்கின்றார். உதவியாளருக்கு மூக்குக்கு மேல் கோபம் வந்துவிட்டது. புலவரே, சுய நினைவோடு தான் பேசுகின்றீர்களா என்று சினந்து அவரை சாட ஆரம்பித்தார். அந்த சப்தம் கேட்டு உள்ளிருந்து வள்ளல் பெருமான் வெளியே வந்து, என்ன நடக்கிறது இங்கே என்று கேட்டார். புலவரை பார்த்தவுடன், வாருங்கள் புலவரே, என்ன வாதம் செய்து கொண்டிருக்கின்றீர்கள்? உடனே புலவர் சொல்கின்றார், ஐயா, நீங்கள் எனக்கு நூறு பொற்காசுகள் தருவதாக சொன்னீர்கள், அதை பெற்று போக வந்தேன். உடனே வள்ளல் கேட்கின்றார், புலவரே, நூறு என்று சொல்லாமல் நானூறு என்று ஆரம்பித்தீர்களே, அது தவறல்லவா என்று கேட்கின்றார். உடனே புலவர் சொல்கின்றார், ஐயா, நான் உங்களை தான் நாடி வந்தபோது நான் நூறு பொற்காசுகளை தருகின்றேன் என்று சொன்னீர்கள், அதைத்தான் நான் நானூறு பொற்காசுகள் தருகிறார் என்று சொன்னீர்கள் என்று சொன்னேன். இது உங்களுக்கு நினைவில் இல்லை என்றவுடன், முன்பு ஒரு நாள் நான் வரும்போது நூறு பொற்காசுகளை தருவதாக சொன்னீர்களே, அதைத்தான் முன் நூறு பொற்காசுகள் தருவதாக சொன்னீர்களே என்று சொன்னேன். நான் வரும்போது நீங்கள் உங்களுடைய நண்பரோடு பேசிக் கொண்டிருந்தீர்கள், அதனால் என்னை சற்று இருங்கள், நூறு பொற்காசுகள் தருகின்றேன் என்று சொன்னீர்கள், இரு நூறு பொற்காசுகள் தருகின்றேன் என்று சொன்னீர்கள், அதைத்தான் அவ்வாறு சொன்னேன். ஆனால் உண்மையிலேயே நீங்கள் எனக்கு கொடுப்பதாக சொன்னது நூறு பொற்காசுகள் தான் என்று சொன்னார். வள்ளல் பெருமான் மனம் மகிழ்ந்து, ஐயா, இந்த நானூறு பொற்காசுகளும் நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் என்று மனமுருக கொடுத்தார். இதுதான் தமிழனுடைய சொல்லாட்சிக்கு ஒரு மிக சிறந்த எடுத்துக்காட்டு.
அன்றைக்கு தமிழை வளர்த்தார்கள். எப்படி வளர்த்தார்கள் தெரியுமா? அதியமானுடைய கதையை நான் இங்கு சொல்ல விரும்புகின்றேன். அதியமானுடைய ஆட்சிக்கு உட்பட்ட பகுதியிலே ஒரு நெல்லிக்கனி விளைந்தது. அந்த நெல்லிக்கனியை உண்பவர்கள் நோய் இல்லாமல் வாழ்வார்கள், இறப்பில்லாமல் வாழ்வார்கள், முதுமை வராமல் வாழ்வார்கள். அந்த கனியானது அதியமானுடைய கையிலே கிடைத்த போது அதியமான் சிந்திக்கின்றான், இந்த கனியை யாருக்கு கொடுப்பது? தான் உண்ணலாமா என்று நினைக்கின்றான், வேண்டாம். தன்னுடைய மனைவிக்கு கொடுக்கலாமா என்று நினைக்கின்றான், வேண்டாம். தனக்கு பின்னால் ஆட்சி பொறுப்பை ஏற்கக்கூடிய தன்னுடைய மகனுக்கு கொடுக்கலாமா என்று யோசிக்கின்றான், வேண்டாம். உடனே அவ்வையை அழைத்து வர சொல்கின்றான். அவ்வையை அழைத்து வருகின்றார்கள். அவ்வை வந்தவுடன் ஒரு தேக்கு இலையிலே வைத்து அந்த நெல்லிக்கனியை கொடுக்கின்றான். அவ்வை அதை சாப்பிட்டு விடுகின்றார். அவ்வையே, நெல்லிக்கனி எவ்வாறு இருந்தது? இந்த நெல்லிக்கனி சற்று வித்தியாசமாக இருக்கிறது. இதனை நான் சாப்பிட்டவுடன் என்னுடைய உடம்பிலே ஒரு புதிய உணர்வு வருகிறது என்று அவ்வை சொல்லுகின்றார். உடனே அதியமான் கேட்கின்றான், அவ்வையே, இந்த கனியினுடைய அருமை உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. அதியமான் சொல்லுகின்றான், அவ்வையே, இந்த கனியை சாப்பிட்டவர்கள் இறப்பில்லாமல் பிணி இல்லாமல் முதுமை வராமல் வாழ்வார்கள். அப்படிப்பட்ட கனியைத்தான் நான் உங்களுக்கு கொடுத்தேன் என்று சொல்கின்றான். உடனே அவ்வை கண்களில் நீர் மல்க சொல்கின்றார், அதியமான், இந்த கனியை நீ உண்டிருக்கலாமே, உன்னுடைய மகனுக்கு கொடுத்திருக்கலாமே, உன்னுடைய மனைவிக்கு கொடுத்திருக்கலாமே என்று சொல்லும்போது அதியமான் சொல்கின்றான், நான் இன்னும் சில காலம் இந்த நாட்டை ஆள்வேன், எனக்கு பிறகு என் மகன் ஆள்வான், அதற்கு பிறகு எங்களுடைய பணி முடிந்துவிடும். ஆனால் நீங்கள் நெடுநாள் வாழ்ந்தால் தமிழ் வாழும், அதனால் தான் உங்களுக்கு கொடுத்தேன் என்று சொல்லி அதியமான் அந்த கனியை கொடுக்கிறார். இங்கு ராமச்சந்திரன் உள்ளிட்ட நண்பர்கள் இந்த மன்றத்தை ஆரம்பித்திருக்கின்றார்கள். அவர்களுடைய முகத்திலே நான் அதியமானை பார்க்கின்றேன். சங்கத்தமிழ் வளர்த்த மூவேந்தர்களின் உருவத்தை எல்லாம் நான் பார்க்கின்றேன். இந்த நண்பர்களுடைய முயற்சி வெற்றி பெற வேண்டும் என்று மனதார வாழ்த்துகின்றேன். சங்கத்தமிழ் புலவர்களுக்கு பிறகு, மூவேந்தர்களுக்கு பிறகு இன்றைக்கு தமிழை வளர்க்கின்ற பணியை செய்து கொண்டிருப்பவர்கள் திரைத்துறையைச் சார்ந்த ராம் போன்றவர்களும் காக்கி போன்ற கவிஞர்களும் தான் என்பதை இந்த மன்றத்திலே சொல்லி மகிழ்கின்றேன். ஆக இந்த நண்பர்களுடைய முயற்சி, மாணவர்களுடைய முயற்சி வெற்றி பெற வேண்டும். சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறுங்கள், சிகரத்தை அடைந்தால் வானத்தில் ஏறுங்கள் என்று சொல்லி உங்கள் முயற்சி வெற்றி பெற வாழ்த்தி வணங்கி மகிழ்கின்றேன். நன்றி, வணக்கம். முத்தமிழ் மன்றத்தின் சார்பாக இவர்களுக்கு ஒரு சிறிய ஒரு மரியாதை செய்ய நாங்கள் விரும்புகின்றோம். காவியா அவர்களுக்கு துணைத் தலைவர் தமிழரசி அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செய்வார்கள். குருபாலன் அவர்களுக்கு மன்ற செயலாளர் ஜீவானந்தம் அவர்கள் சால்வை அணிவிப்பார்கள். ராமச்சந்திரன் அவர்களுக்கு மன்ற பொருளாளர் கோவிந்தசாமி அவர்கள் சால்வை அணிவிப்பார்கள். ஜெயச்சந்திரன் அவர்களுக்கு கோபாலகிருஷ்ணன் அவர்கள் சால்வை அணிவிப்பார்கள். கண்ணன் அவர்கள் சக்திவேல் அவர்களுக்கு சால்வை அணிவிப்பார்கள்.
பாரதிதாசன் சொன்னதை போல கடல் என தமிழ் தொண்டில் அமிழ்வாய், கடல் போன்று புகழ் கொண்டு வாழ்வாய் என்று சொன்னான். அதை போல உங்களை எல்லோரையும் வாழ்த்துகின்றேன். நீங்கள் கடல் போன்று புகழ் கொண்டு வாழுங்கள் என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நமது முனைவர் திரு சுதர்சன் பத்மநாபன் அவர்களுக்கு நினைவு பரிசினை அளித்து சிறப்பிக்குமாறு திரு பாஸ்கர் ராமமூர்த்தி அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். நமது ஐஐடிஎம் தமிழ் மன்ற தலைவர் திரு சுப்பிரமணி அவர்களுக்கு திரு சுதர்சன் பத்மநாபன் அவர்களை நினைவு பரிசினை அளித்து சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நமது மன்ற செயலாளர் குருபாலன் அவர்களுக்கு நமது மன்ற உறுப்பினர் சக்திவேல் அவர்களை சிறப்பு பரிசினை அளி அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இனி வருவது கலை நிகழ்ச்சிகள். அழியா வரம் பெற்ற வரைமுறையில்லா வனப்பு கொண்ட காலம் கடந்தும் வாழும் கலை நாட்டுப்புற நாட்டுப்புற கலை. பட்டி தொட்டியெல்லாம் பரவி நிற்கும் தப்பாட்டம் பறை கொண்டு இசை மீட்டும் புத்தர் கலைக்குழுவின் சிறப்பு நிகழ்ச்சி இப்பொழுது துவக்கம்.